தலைப்பு செய்திகள்.
விகாரையை உடன் அகற்று, திட்டமிட்ட கைதுகளை நிறுத்து, யாழ் பல்கலை மாணவர்கள் போராட்டம். வடக்கு ரயில் மீண்டும் சேவையில். சுவாச பிரச்சினை தொடர்பில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சமையல் எரிவாயு சிலிண்டர் இன்றி தடுமாறும் மக்கள். அமெரிக்க விசா விண்ணப்பதாரர்களுக்கு புதிய தலைவலி.
இனி விரிவான செய்திகள்.
யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரைக்கு எதிராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக நேற்று பெரும் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தையிட்டி எங்கள் சொத்து, எங்கள் காணிகளை அபகரிக்காதே முதலான கோஷங்களை எழுப்பிய மாணவர்கள் விகாரையை உடனடியாக அகற்றுமாறும் கோரிக்கை விடுத்தனர். அத்துடன் தையிட்டியில் நேற்று முன்தினம் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் போலீசார் காட்டுமிராண்டித்தனமாக செயற்பட்டமைக்கும் அமைதி வழி போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டமைக்கும் மாணவர்கள் கடும் கண்டனமும் தெரிவித்தனர். வடக்கு ரயில் மார்க்கம் ரயில் போக்குவரத்திற்கு முழுமையாக திறக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. அதற்கமைய நாளை முதல் வடக்கு ரயில் மார்க்கத்தில் கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன் துறை வரை யாழ்தேவி ரயிலை சேவையில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் யாழ்தேவி ரயிலில் முதலாம் வகுப்பு மற்றும் இரண்டாம் வகுப்பு ஆசனங்களை முன்பதிவு செய்வதற்கான வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இலங்கையில் காற்று மாசுபாடு காரணமாக சுவாச பிரச்சினை ஏற்படும் அபாயம் உள்ளதாக மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டின் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மேல் மாகாணங்களின் காற்றின் தர குறியீடு தற்போது 150 முதல் 200 வரையாக உள்ளதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் கலாநிதி அஜித் குணவர்தன தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக காற்றின் தரம் வீழ்ச்சியடைந்து வருவதாக அவதானிக்கப்பட்டுள்ளதாகவும் கடந்த 24 மணித்தியாலங்களிலும் இந்த நிலைமை காணப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெறுமாறும் அவர் தெரிவித்துள்ளார். காற்றின் தரம் குறைவடைந்து உணர்திறம் கொண்ட நபர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் எனவும் சுவாசிப்பதில் சிரமம் அல்லது ஒவ்வாமை ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுமாறும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சர்வதேச எல்லைகளுக்கு இடையிலான காற்று சுழற்சி மற்றும் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி காலநிலை தீவிரமடைந்துள்ளமை காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக கலாநிதி அஜித் குணவர்தன சுட்டிக்காட்டினார். அத்துடன் மனித செயற்பாடுகளும் காற்றின் தரம் குறைவடைவதற்கு காரணமாக அமைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். விசேடமாக தீ வைப்புகள், வாகன புகை வெளியேற்றம் போன்றவை இதற்கு காரணமாக அமைவதுடன் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் போன்ற பொருட்களை எரிப்பதை தவிர்க்குமாறும் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் மத்திய சுற்றாடல் அதிகார சபை நாட்டின் வளிமண்டல தர சுட்டி அல்லது வளிமண்டலத்தின் தரம் குறித்து தொடர்ந்து கண்காணித்து வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சமையல் எரிவாயு சிலிண்டர் இன்மையால் பல நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். கடந்த மாதம் 27ஆம் திகதி நாடாளாவிய ரீதியில் ஏற்பட்ட டித்வா புயல் காரணமாக நுவரெலியா மாவட்டமும் பாரியளவு அழிவுக்குள் உள்ளானது. அந்த வகையில் மாவட்டத்திற்கு போக்குவரத்து வீதிகள் பல துண்டிக்கப்பட்டன. அதற்கமைய கண்டி நுவரெலியா பிரதான வீதி முழுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் நுவரெலியா முதல் தவளந்தன்னை முறையான இடங்களுக்கு செல்லும் மக்கள் பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுத்தனர். குறித்த பேரழிவு ஏற்பட்ட தினத்திலிருந்து இன்று வரை பம்பரகல, டொபாஸ், குடோயா, லபுக்கலை, கொட்டகலை, வெதமுல்ல, பலாகொல்ல, ரம்பொட, தவளந்தன்னை மற்றும் புசல்லாவ ஆகிய பகுதிகளுக்கு சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் இன்று வரை விநியோகிக்கப்படாததன் காரணமாக பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இப்பிரதேசங்களில் சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் விற்பனை செய்யும் நிலையங்கள் காணப்படுகின்ற போதிலும் அங்கு எரிவாயு சிலிண்டர்கள் இல்லை என்பதன் காரணமாக குறித்த பிரதேசம் மற்றும் அதனை சூழவுள்ள தோட்ட பகுதிகளில் வாழும் பெருந்திரளான குடும்பங்கள் நுவரெலியா மற்றும் புசல்லாவ நகரங்களுக்கு முச்சக்கர வண்டிகளை வாடகைக்கு அமர்த்தி 3500 ரூபாய் முதல் 4500 ரூபாய் வரை செலவு செய்து சிலிண்டர்களை கொண்டு வர வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். குறித்த பகுதிகளுக்கு செல்லும் கண்டி நுவரெலியா வீதி உடைந்துள்ளதன் காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக விநியோகஸ்தர்கள் தெரிவித்து வரும் நிலையில் தற்போது குறித்த வீதியூடாக போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளதாகவும் குறித்த சமையல் எரிவாயு நிறுவனங்களின் வாகனங்களுக்கு மாத்திரம் பயணிப்பதில் உள்ள சிக்கல் என்ன என்பதையும் பொதுமக்கள் வினவுகின்றனர். எனவே பிரதேசங்களில் வாழும் மக்களின் நலன் கருதி இந்த பிரச்சினை தொடர்பாக உரிய நடவடிக்கைகளை துரித கதியில் முன்னெடுப்பதற்காக சம்பந்தப்பட்டவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். பஹ்ரைனிலிருந்து ரிவால்வர் போன்ற விளையாட்டு துப்பாக்கியொன்றை கொண்டு வந்த நபர் ஒருவர் கட்டுநாயக்கர் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் வத்தலை எண்டேரமுல பகுதியை சேர்ந்தவர் என தெரிய வருகின்றது. குறித்த நபர் பஹ்ரைனிலிருந்து ஞாயிற்றுக்கிழமையன்று நாட்டிற்கு வந்துள்ளதுடன் அவரது பயண பொதிகளை சோதனையிட்ட போது விளையாட்டு துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு விமான நிலைய போலீசாருடன் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்கள் 10 பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது என இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வரத்தை சேர்ந்த 10 கடற்தொழிலாளர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். மேலும் கடற்தொழிலாளர்களின் படகுகளையும் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மீனக தொழிலாளர்களிடம் இலங்கை கடற்படை விசாரணை நடத்தி வருகின்றது. இதனிடையே கடற்தொழிலாளர்கள் கைதான சம்பவம் ராமேஸ்வர மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இதனை தடுக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அமெரிக்காவில் வெளிநாட்டிலிருந்து சென்று வேலை செய்ய H-1B மற்றும் H-4 visa பெற ட்ரம்ப் நிர்வாகம் மேலும் கட்டுப்பாட்டுகளை விதித்துள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பின்படி விண்ணப்பதாரர்களின் சமூக வலைதள கணக்குகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். இது அனைத்து நாடுகளை சேர்ந்த H-1B மற்றும் H-4 விண்ணப்பதாரர்களுக்கும் பொருந்தும். விசா முறைகேடுகளை தடுக்கவும் தகுதியானவர்களை தேர்வு செய்யவும் இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர் கடந்த 5 ஆண்டுகளில் ஃபேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பதிவிட்ட பொதுவான தகவல்கள் மற்றும் தரவுகளை அமெரிக்க குடிவரவு அதிகாரிகள் ஆய்வு செய்வார்கள். விண்ணப்பத்தில் அளிக்கப்பட்டுள்ள தகவல்கள் உண்மையானதா என்பதையும் பாதுகாப்பிற்கு ஏதேனும் அச்சுறுத்தல் உள்ளதா என்பதையும் இதன் மூலம் உறுதி செய்வார்கள். இந்த செயல்முறையால் விசா நடைமுறைகளுக்கு வழக்கத்தை விட கூடுதல் காலம் ஆகலாம் என்பதால் விண்ணப்பதாரர்கள் முன்கூட்டியே விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். அமெரிக்காவில் பணியாற்றிவிட்டு தற்போது இந்தியாவிற்கு திரும்பியுள்ள ஊழியர்கள் விசா கிடைக்கப் பெறாததால் மீண்டும் தங்களது வேலைக்கு திரும்ப முடியாமல் தவிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த புதிய கட்டுப்பாடு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. நைஜீரியாவில் பயங்கரவாதிகளால் கடத்தப்பட்ட சுமார் 130 மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த நவம்பர் மாதம் 21ஆம் தேதி நைஜீரியாவில் நைஜர் மாகாணத்தில் உள்ள புனித மேரி கத்தோலிக்க பள்ளியில் புகுந்த ஆயுதமேந்திய கும்பல் 303 மாணவர்கள் மற்றும் 12 ஆசிரியர்களை துப்பாக்கி முனையில் கடத்திச் சென்றது. கடத்தப்பட்ட சில மணி நேரங்களிலேயே 50 மாணவர்கள் அங்கிருந்து தப்பி வந்தனர். மீதமுள்ளவர்களை மீட்க ராணுவம் தீவிர நடவடிக்கையில் இறங்கியது. இதனைத் தொடர்ந்து இந்த மாத ஆரம்பத்தில் 100 மாணவர்கள் கடத்தல்காரர்களால் விடுவிக்கப்பட்டனர். தற்போது எஞ்சியிருந்த 130 மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களை கடத்தல்காரர்கள் விடுவித்துள்ளதாக நைஜர் மாகாண போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வரலாற்றில் இன்று.
1970 நியூயார்க் நகரில் அமைந்துள்ள உலக வணிக மையத்தின் வடக்கு கோபுரம் உலகின் மிக உயர்ந்த கட்டடமாக அறிவிக்கப்பட்டது. 1972 நிக்கராகுவா தலைநகர் மனாகுவாவில் இடம்பெற்ற 6.5 அளவு நிலநடுக்கத்தில் 10,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 1986 எங்கும் தரையிறங்காமல் முதன் முதலில் உலகை சுற்றி வந்த வெஜேஜர் விமானம் ரிக் ரூட்டன், ஜினா ஜேகர் ஆகிய விமானிகளுடன் கலிபோர்னியாவில் தரையிறங்கியது. 2007 நேபாள ராச்சியம் கலைக்கப்பட்டு குடியரசாக மாறுவதற்கான உடன்பாடு எட்டப்பட்டது. பிரதமர் அரச தலைவரானார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.